ओम शांति। स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा yog की शक्तियों का प्रयोग करो। சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை உபயோகப்படுத்துங்கள். जैसे वाणी द्वारा कोई कार्य सिद्ध नहीं होता है तो कहते हो ये वाणी से नहीं समझेंगे, शुभ भावना से परिवर्तन होंगे। இவ்வாறு வார்த்தைகளின் மூலமாக ஏதோ காரியம் வெற்றியடையவில்லை என்றால் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? வார்த்தைகளால் இவர் புரிந்து கொள்ள மாட்டார், சுப பாவனையால் மாற்றம் ஏற்படும் என்கிறீர்கள். ஜஹான் वाणी कार्य को सफल नहीं कर सकती, वहाँ साइलेंस की शक्ति का साधन शुभ संकल्प, शुभ भावना, नयनों की भाषा द्वारा रहम और स्नेह की अनुभूति कार्य सिद्ध कर सकती है। எங்கே வார்த்தைகள் காரியத்தை வெற்றியடை செய்ய முடியவில்லையோ அங்கே அமைதி சக்தியின் சாதனங்களான சுப எண்ணங்கள், சுப பாவனைகள் கண்களின் மொழி மூலமாக கருணை மற்றும் அன்பின் அனுபவத்தை செய்வித்து காரியத்தை வெற்றியடைய செய்ய முடியும். ஓம் சாந்தி.